கிறிஸ்துவில் அன்புமிக்கவர்களே, இந்த சுகமளிக்கும் ஆராதனையில் பங்கு பெறும்படியாய் வந்திருக்கிற உங்களை அன்போடு வாழ்த்தி நாங்கள் வரவேற்கிறோம். ஆண்டவருடைய இரக்கமும் பேரருளும் உங்கள் ஒவ்வொருவரோடும் கூட இருப்பதாக. குறிப்பாக இந்த சுகமளிக்கும் ஆராதனையிலே கடவுளுடைய சமூகத்திலே சுகத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக, நன்மையை பெற்றுக்கொள்ளும்படியாக வந்திருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் பரிபூரண சுகத்தை கொடுத்து மேலான ஆசீர்வாதங்களை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் வாசிக்க கேட்ட வேத பகுதியிலே இயேசு கிறிஸ்து செய்த அற்புதங்களிலே 23வது அற்புதத்தை நாம் வாசிக்க கேட்டோம். மார்க்கு என்பவர் எழுதிய நற்செய்தி நூல் 7ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் முதல் 37ஆம் வசனம் வரை இந்த அற்புதம் இடம்பெற்றிருக்கின்றது. இயேசு செய்த அற்புதங்களிலே இதுவரை நாம் 22 அற்புதங்களை தியானித்திருக்கின்றோம். இன்றைக்கு 23வது அற்புதத்தை நாம் தியானிக்க இருக்கின்றோம். மொத்தம் 37 அற்புதங்கள் இருக்கின்றது. இன்னும் ஒரு 14 அற்புதங்கள் நமக்கு மீதம் இருக்கின்றது. நாம் வருகின்ற நாட்களிலே ஒவ்வொரு சுகமளிக்கும் ஆராதனையிலே அதை குறித்து நாம் தியானிப்போம். நாம் வாசிக்க கேட்ட வேத பகுதியிலே இந்த அற்புதத்திற்கு என்ன தலைப்பை நாம் கொடுக்கலாம் என்றால், இயேசு செவிடும் ஊமையுமான மனிதனை குணமாக்குதல் என்று சொல்லப்படுகிற ஒரு தலைப்பை நாம் இந்த சம்பவத்திற்கு கொடுக்க முடியும். இந்த அற்புதம் மார்க்கு நற்செய்தியாளர் மட்டுமே பதிவு செய்திருக்கிற ஒரு அற்புதம். மற்ற நற்செய்தி நூல்களிலே இந்த அற்புதம் கிடையாது. மத்தேயு நற்செய்தி நூல், லூக்கா நற்செய்தி நூல், யோவான் நற்செய்தி நூல்களிலே இந்த அற்புதம் இடம்பெற்றிருக்காது. இந்த மார்க்கு நற்செய்தி நூலில் மட்டும்தான் இந்த அற்புதம் இடம்பெற்றிருக்கும். ஏன் என்று சொல்லி ஒரு கேள்வி நாம் கேட்போம் என்றால், பொதுவாக மார்க்கு நற்செய்தியாளர் புறஜாதிகள் மத்தியிலே ஆண்டவர் செய்த ஊழியங்களை அதிகமாக முக்கியத்துவப்படுத்தி எழுதியிருப்பார். மார்க்கு நற்செய்தியாளர் புறஜாதிகள் மத்தியிலே ஆண்டவர் எவ்விதமாக ஊழியம் செய்தார் என்று சொல்லி அதிகமாக முக்கியத்துவப்படுத்தி அவர் எழுதியிருப்பார். நாம் வாசிக்க கேட்ட அற்புதம் புறஜாதிகள் மத்தியிலே செய்யப்பட்ட ஒரு அற்புதம். ஏற்கனவே கடந்த அற்புதத்திலே சீரோ பேனிக்கையா பெண்மணியின் மகளை ஆண்டவர் குணமாக்கியதையும் நாம் புறஜாதிகள் மத்தியிலே ஆண்டவர் அந்த அற்புதத்தை செய்தார் என்று சொல்லி நாம் பார்த்தோம். எந்த பட்டணத்திலே இந்த அற்புதம் நடைபெறுகிறது? நாம் வாசிக்க கேட்ட வேத பகுதியை பாருங்கள். மார்க் 7ஆம் அதிகாரம் 31வது வசனம் சொல்லுகிறது, தெக்கப்போலியின் எல்லைகளின் வழியாய் கலிலேயா கடல் அருகே ஆண்டவர் வருகின்றார் என்று சொல்லி அங்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. தெக்கப்போலி என்று சொல்லப்படுகிற பட்டணத்திற்கு அருகாமையிலே ஆண்டவர் ஊழியம் செய்து வருகின்ற போது இந்த அற்புதத்தை ஆண்டவர் அரங்கேற்றுகின்றார், செய்கின்றார். அப்போ தெக்கப்போலி அப்படிங்கிற ஒரு அந்த பட்டணம், தெக்கப்போலி என்றால் என்ன அர்த்தம் என்று சொல்லி நாம் பார்த்தோம் என்றால், தெக்கப்போலி என்பது ஒரு கிரேக்க பதம், கிரேக்க வார்த்தை. தெக்கா என்று சொன்னால் 10 என்று சொல்லி பொருள். 10 நம்பர்ல எண்களிலே 10 அப்படிங்கிறதற்கு கிரேக்க வார்த்தை தெக்கா. அப்ப தெக்கப்போலி என்றால் 10 பட்டணங்கள் அல்லது 10 குழுக்கள் சேர்ந்த ஒரு பகுதி அப்படின்னு சொல்லி நாம் வைத்துக் கொள்ளலாம். 10 பட்டணங்கள் அல்லது 10 குழுக்கள் சேர்ந்த ஒரு பகுதிக்கு பெயர் தெக்கப்போலி என்று சொல்லி நாம் வைத்துக் கொள்ளலாம். இதுதான் அந்த ஊரினுடைய பொருள். இந்த ஊரிலே அதிகமாக புறஜாதிகளும் இருக்கின்றார்கள், அதே சமயத்தில் யூத மக்களும் இருக்கின்றார்கள். புறஜாதிகள் அதிகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற பகுதியில இயேசு கிறிஸ்து செய்யக்கூடிய அற்புதத்தின் விதம், அற்புதம் செயல்படுகிற செய்கிற அந்த செயலானது வித்தியாசமா இருக்கும். நீங்கள் மற்ற அற்புதத்தை பார்த்தீங்கன்னா ஆண்டவர் வார்த்தையினால சுகம் கொடுப்பார். நீ எழுந்து நட, நீ உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி வார்த்தையினால சுகம் கொடுப்பார். ஆனா நாம வாசிக்க கேட்ட இந்த அற்புதத்தை நீங்க பார்த்தீங்கன்னா ஆண்டவர் தன்னுடைய கையினால தொட்டு சுகமாக்குகிறதை நம்ம பார்க்கின்றோம். வேதத்துல இயேசு கிறிஸ்து 2 அற்புதத்தை அப்படி செய்கிறார். அந்த 2 அற்புதத்தையும் மார்க்கு மட்டுமே தான் குறிப்பிடுகிறார். நாம் வாசிக்க கேட்ட இந்த பகுதி ஒரு அற்புதம், மார்க் 7:31 முதல் 37. ரெண்டாவது அற்புதம் எங்க இருக்கிறது என்றால் மார்க் 8ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் முதல் 26ஆம் வசனம் வரை இன்னொரு குருடனை ஆண்டவர் குணமாக்குகிறதை நம்ம அங்க பார்க்க முடியும். இந்த ரெண்டு அற்புதத்தையும் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் தன்னுடைய கையினாலே அந்த சுகம் தேவைப்படுகிற மனிதனை தொட்டு சுகமாக்குகிறதை நம்ம பார்க்கலாம். அப்ப நமக்கு ஒரு கேள்வி எழும்பலாம், ஏன் ஆண்டவர் இந்த இடத்துல மட்டும் இப்படி செய்ய வேண்டும், மற்ற இடங்களிலே ஆண்டவர் தன்னுடைய வார்த்தையினால சுகம் கொடுக்க வேண்டும்? என்றைக்காவது அப்படி கேள்வி கேட்டு பார்த்திருக்கீங்களா? அந்த கேள்வி நம்ம கேட்டு பார்த்தோம் என்றால் நமக்கு பதில் என்னவாக வருகிறது என்றால், நான் ஏற்கனவே சொன்னேன், ஆண்டவர் புறஜாதிகள் மத்தியிலே ஊழியம் செய்கிற ஒரு பகுதி. அப்ப அந்த மக்கள் மத்தியிலே அவர் ஊழியம் செய்கின்ற போது அவர்களுடைய நம்பிக்கைக்கு ஏற்றபடி ஆண்டவர் அற்புதங்களை செய்கிறார். என்ன நம்பிக்கை? கிரேக்கோ ரோமன் பீரியட்ல, அதாவது கிரேக்கர்கள் ரோமர்களுடைய ஆட்சிக்கு கீழே வாழ்கின்ற அந்த ஒரு கலாச்சாரத்துல இந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. உமிழ்நீர் இருக்கிறது இல்லையா, நம்முடைய வாயிலிருந்து சுரக்கப்படுகிற உமிழ்நீர் ஒரு சுகம் கொடுக்கிற தெரப்பி, ஒரு சிகிச்சை அளிக்கிற ஒரு தெரப்பி அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு அந்த மக்களுக்கு. இது யூதர்களுக்கும் ஒரு நம்பிக்கை உண்டு. யூத மக்களும் இதை நம்புவார்கள். உமிழ்நீர் ஒரு சுகம் கொடுக்கிற ஒரு தெரப்பி. இது அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மை. நம்முடைய வாயிலிருந்து சுரக்கப்படுகிற உமிழ்நீரிலே சுகம் கொடுக்கிற ஒரு காரியம் இருக்கின்றது. அதுக்கு எடுத்துக்காட்டு என்ன நம்ம வைத்துக் கொள்ளலாம் என்றால், நம்ம சாப்பிடுகிற உணவு செரிமானம் செய்யப்படுகிறது இல்லையா, அதற்கு உமிழ்நீர் ரொம்ப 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 முக்கியம்.
நம்முடைய வாயில சுரக்கப்படுகிற உமிழ்நீர் நாம் உண்கிற உணவை வயிற்றுக்குள்ளாக செரிமானம் அடைய செய்கிறது. உணவிலே பாதி அளவு உணவானது நம்முடைய வாயிலே நம்ம அசைத்து சாப்பிடுவதினாலே அந்த உமிழ்நீர் கலந்து வாயிலேயே பாதி அளவு உணவு செரிமானம் செய்யப்படுகிறது. இது அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்ட உண்மை. படித்த எல்லோருக்கும் நமக்கு அது தெரியும். இப்படி இந்த உமிழ்நீரிலே அவ்வளவு மகத்துவங்கள் நிறைந்திருக்கிறது. ஒருவேளை நாம் அதை ஒரு அருவருப்பாக கூட எண்ணலாம். ஆனா உண்மையிலேயே மருத்துவர்களும் சரி, மற்ற நம்பிக்கைகளும் நமக்கு சொல்வது என்னவென்றால், உமிழ்நீர் என்பது சுகம் கொடுக்கிற ஒரு மருந்து அப்படின்னு சொல்லுகிறார்கள். அப்ப இந்த நம்பிக்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களுக்கு அதற்கு ஏற்றாற் போல அற்புதங்களை செய்தால்தான் அவர்கள் நம்புவார்கள், ஆண்டவர் மீது விசுவாசம் வைப்பார்கள். அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தோடு தான் ஆண்டவர் இந்த இடத்துல தன்னுடைய உமிழ்நீரை பயன்படுத்தி அந்த மனிதனுக்கு சுகம் கொடுக்கிறதை நாம் பார்க்கின்றோம். அந்த மனிதனுடைய நோய் என்ன சொல்லப்படுகிறது என்றால், கொன்னை வாயுடைய செவிடன். கொன்னை வாய் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பேச்சு தெளிவா வராது. உன்னுடைய வாயிலே இருந்து புறப்படுகிற பேச்சு தெளிவாய் வராது, திக்கு வாயனாக நம்ம வைத்துக் கொள்ளலாம். அந்த நாக்கானது சரியாய் வார்த்தைக்கு ஏற்றபடி பிறழாது. அந்த நாக்கு சரியாய் பிறழாமல் வார்த்தை தெளிவாய் வெளிவராமல் காணப்படும். அதே சமயத்தில் அந்த மனிதனுக்கு இன்னொரு நோயும் இருந்தது, காது கேட்காது, செவிடனான ஒரு மனிதன். இந்த மனிதனை ஆண்டவர் தன்னுடைய விரலினால் தொட்டு குணமாக்குகிறதை நாம் அங்கு பார்க்க முடிகிறது. 33வது வசனத்திலே அது சொல்லப்படுகிறது. இதுதான் இந்த அற்புதத்திலே ஆண்டவர் எவ்விதமாக அற்புதம் செய்கின்றார் என்பதை நாம் சுருக்கமாக இங்கு பார்த்தோம். இன்னும் இந்த இடத்திலே சில வார்த்தைகள் பயன்படுத்தப்படுகிறது, சில சம்பவங்கள் நடக்கிறது. ஆண்டவர் எப்பத்தா என்று சொல்லுகிறார். எப்பத்தா என்கிறது என்ன வார்த்தை என்றால் அரமேயம் வார்த்தை. அரமேயம், இயேசு பேசின மொழி அரமேயம். அரபு கிடையாது, அரபிக் கிடையாது, அரமேயம். சரியா? அது எபிரேய பாஷையும் அரபு பாஷையும் கலந்த ஒரு கலவை, ரெண்டுமே கலந்த ஒரு கலவை. இது அரமேய வார்த்தையில தான் எப்பத்தா என்று சொன்னார். எப்பத்தா என்றால் திறக்கப்படுவாயாக என்று சொல்லி அதற்கு பொருள். இன்னும் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது பெருமூச்சு விட்டு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, பெருமூச்சு 34வது வசனம், பெருமூச்சு விட்டு. பெருமூச்சுனா அதற்கு என்ன அர்த்தங்களை நம்ம வைத்துக் கொள்ளலாம் என்றால், வேதத்தின் அடிப்படையில பல அர்த்தங்கள் சொல்லப்படுகிறது. பெருமூச்சு என்பது உள்ளான இருதயத்துல ஒரு மனிதனை பார்க்கின்ற போது வருகிற ஒரு பரிதாப உணர்வு, அக்கறை உணர்வு, கரிசனை உணர்வு. நம்மால் ஏதாவது அந்த மனிதனுக்கு செய்ய முடியாதா, ஐயோ அந்த மனிதன் இப்படி கஷ்டப்படுகிறானா என்று சொல்லப்படுகிற அந்த உணர்வு வாயில் அல்ல, உள்ளான இருதயத்திலே தோன்றுகிற உணர்வு. அதற்கு பெருமூச்சு அப்படின்னு சொல்லி நம்ம வைத்துக் கொள்ளலாம். இன்னும் பெருமூச்சு என்பது வேதத்திலே என்ன சொல்லப்படுகிறது என்றால் ஜெபம். பெருமூச்சு என்பது ஜெபிக்கின்ற ஒரு ஜெபம்.
அநேக நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையில சில கஷ்டங்கள் ஏற்படுகின்ற போது அந்த கஷ்டத்தை நம்ம ஆண்டவருடைய சமூகத்தினால வாயினால சொல்ல முடியாத சூழ்நிலைகள் வரும். அப்போ நம்மளையும் அறியாமல் நம்முடைய கண்களிலிருந்து கண்ணீர் தார தாரையாய் வழியும். அப்போ ஒரு பெருமூச்சு வரும். அந்த பெருமூச்சு கடவுளுடைய சமூகத்துல ஜெபமாய் மாறும். இது உண்மையிலேயே வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதியாகமத்தின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். சாரி, யாத்ராகமத்தின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 24வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். யாத்திராகமத்தின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 24வது வசனம். தேவன் அவர்கள் பெருமூச்சை கேட்டு தாம் ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார். இதற்கு என்ன அர்த்தம்? தேவன் அவர்கள் ஜெபத்தை கேட்டு அல்லது விண்ணப்பத்தை கேட்டு அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஆனா வேதம் சொல்லுகிறது பெருமூச்சை கேட்டு. அப்ப பெருமூச்சு என்பது ஒரு விதமான ஜெபத்தை குறிக்கின்ற ஒரு காரியம். ஆண்டவர் கொன்னை வாயுடைய மனிதனுக்காக பரலோகத்தை பார்த்து, பிதாவை பார்த்து தன்னுடைய இருதயத்திலே பெருமூச்சு விட்டு ஜெபிக்கிற ஒரு காரியத்தை இங்கு நாம் பார்க்கின்றோம். இப்படியாக ஆண்டவர் இந்த அற்புதத்தை இங்கு செய்கிறதை நாம் பார்க்கின்றோம். இந்த அற்புதம் இங்கு நடைபெறுவதற்கு என்ன காரணம், இதிலிருந்து நாம என்ன கற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லி இரண்டு காரியத்தை வேகமாக உங்கள் முன்பதாக வைக்கிறேன். முதலாவது காரியம், இந்த அற்புதம் நடைபெற என்ன காரணம் என்றால், இயேசுவினிடத்திலே வந்து அவனை தொடும்படி வேண்டிக் கொண்டார்கள் அல்லது விண்ணப்பம் பண்ணினார்கள் என்று சொல்லி நாம் வைத்துக் கொள்ளலாம். மார்க் 7ஆம் அதிகாரம் 32வது வசனத்தை நாம் வாசிக்கிறேன். அங்கே கொன்னை வாயுடைய ஒரு செவிடனை அவரிடத்தில் கொண்டு வந்து அவர் தமது கையை அவன் மேல் வைக்கும்படி வேண்டிக் கொண்டார்கள். பாருங்க, புறஜாதிகள் நிறைந்த மக்கள், அந்த மக்கள் இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு கொன்னை வாயுடைய இந்த மனிதனை நிச்சயமாக இயேசு குணமாக்குவார், குணமாக்க முடியும் என்று நம்பிக்கை கொண்டு இயேசுவினிடத்துல வந்து, ஆண்டவரே நீர் இவனை தொட்டு குணமாக்கும். அவங்களுடைய நம்பிக்கையை எப்படி வெளிப்படுத்துறாங்க பாருங்க, நீர் தொட்டு குணமாக்கும். நிறைய இடத்துல ஆண்டவர் வார்த்தையின் மூலமா தான் குணமாக்கினார். ஆனா இந்த இடத்துல தொட்டு குணமாக்கும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி தேவ சமூகத்திலே வேண்டிக் கொண்டார்கள் என்று சொல்லி இங்கு வார்த்தை சொல்லுகிறது. ஏன் தொட்டு குணமாக்க சொல்லுகிறார்கள் என்றால், யூதர்கள் பொதுவாக பிற இனத்து மக்களை தொடவே மாட்டார்கள். தொட்டால் தீட்டு, தொட்டால் தாங்கள் தீட்டுப்பட்டு விடுவோம், எங்களுடைய பரிசுத்தம் குறைச்சலாகி போய்விடும் அப்படின்னு சொல்லி யூதர்கள் எண்ணுகின்றனர். இந்த ஒரு பொல்லாத கலாச்சாரத்தை ஆண்டவர் இங்கு உடைக்கிறார். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை தாராளமா என்ன செய்யலாம், தொட்டு பேசலாம். ரெண்டு பேருக்குமே ரத்தம் சிவப்பு தான், ரெண்டு பேருக்குமே ரெண்டு கண்ணு தான், ரெண்டு கை தான், ரெண்டு கால் தான், எல்லாமே சமம் தான்.
அப்ப ஏன் தொட்டால் தீட்டு அப்படின்னு சொல்லி ஒரு தவறான எண்ணம் கொள்ளுகின்றார்கள். இதை உடைக்கும்படியாகத்தான் இங்க அந்த மக்களே கேட்கிறாங்க, ஆண்டவரே நீர் இந்த மனிதனை தொட்டு குணமாக்கும். இயேசுவும் அதே போல 33வது வசனத்துல தொட்டு அந்த மனிதனை குணமாக்கினதை நாம் வாசிக்க முடியும். அப்ப அவர்களுடைய வேண்டுதல்களுக்கு ஆண்டவர் இங்கு செவி கொடுக்கிறார். எனக்கன்பானவர்களே, நாமும் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய சமூகத்துல நம்மை முழுமையாய் அர்ப்பணித்து வேண்டிக் கொள்ளுகிறவர்களாய், ஆண்டவரின் பிரசன்னத்தை நாடுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அவங்க எதை நாடினார்கள்? இயேசு தொட்டு குணமாக்குவதை நாடினார்கள். இயேசு தொட்டு குணமாக்குவதை விரும்பினார்கள். ஆண்டவர் அதன்படியே செய்தார். இந்த வேண்டிக் கொண்டார்கள் என்கின்ற வார்த்தைக்கு கிரேக்க பதம் பாரா கல்லேயோ என்று சொல்லப்படுகிற ஒரு வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. PARAKALEW, பாரா கல்லேயோ அப்படின்னா என்ன அர்த்தம் என்றால், ஆண்டவருடைய பிரசன்னத்தை விரும்புதல் அல்லது ஆண்டவருடைய தொடுதலை விரும்புதல் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்ப இந்த இடத்துல ஆண்டவர் நமக்கு என்ன கற்றுத் தருகிறார்? நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் அற்புதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் தேவ பிரசன்னத்தை வாஞ்சிக்க வேண்டும், கடவுளுடைய சமூகத்தை விரும்ப வேண்டும், ஆண்டவரை அதிகமாய் தேடுவதை விரும்ப வேண்டும். ஏதோ கடமையாக அல்ல, உள்ளான இருதயத்திலிருந்து கடவுளை நோக்கி கூப்பிட வேண்டும். நாம் உள்ளான இருதயத்திலிருந்து நம்மை அர்ப்பணித்து ஜெபிக்கின்ற போது, ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகின்ற போது, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளை ஆண்டவர் மாற்றுவார். நம்மிடத்திலே காணப்படுகிற சரீர பலவீனங்களை ஆண்டவர் நீக்கி போடுவார். இப்போ உள்ளான இருதயத்திலிருந்து கர்த்தருடைய பிரசன்னத்தை வாஞ்சிப்பதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். கடைசியாக இந்த இடத்துல அற்புதம் நடைபெற என்ன காரணம் என்னவென்றால், இந்த இடத்திலே அர்ப்பணிப்பு காணப்பட்டது. முதலாவது பார்த்தோம், ஆண்டவரை வேண்டிக் கொண்டார்கள். இரண்டாவது, ஆண்டவரிடத்தில் அர்ப்பணித்தார்கள். எப்படி அர்ப்பணித்தார்கள்? 33வது வசனத்தின் முதல் பகுதி சொல்லுகிறது, அப்பொழுது இயேசு அவனை கூட்டத்தை விட்டு தனியே அழைத்து கொண்டு போய் தம்முடைய விரல்களை அவன் காதுகளில் வைத்து உமிழ்ந்து அவனுடைய நாவை தொட்டு வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு எப்பத்தா என்றார். அதற்கு திறக்கப்படுவாயாக என்ற அர்த்தமாம். உடனே அவனுடைய கட்டுகள் எல்லாம் தெறிப்புண்டு அவன் குணமாக்கப்பட்டான். இங்கு பார்க்கின்ற கூட்டத்தை விட்டு ஆண்டவர் தனியே பிரித்தெடுக்கிறார். பிரித்தெடுத்தல் அப்படிங்கிற ஒரு காரியத்தை நம்ம இங்கு பார்க்கின்றோம். கூட்டத்துக்குள்ளேயே வைத்து ஆண்டவர் அற்புதம் செய்திருக்கலாம். இது வேத வல்லுநர்களால் பல விவாதங்கள் முன்வைக்கப்படுகிறது. ஒருவேளை ஆண்டவர் அந்த இடத்துல கூட்டத்துல வச்சு அற்புதம் செய்திருந்தால் புற இனத்து மக்கள் இவர் பெருமையை நாடுகிறார், புற இனத்து மக்கள் மத்தியில புகழ்ச்சியை நாடுகிறார் அப்படின்னு சொல்லி நினைத்திருக்க கூடும்.
ஆகவே ஆண்டவர் அந்த கூட்டத்தை விட்டு மனிதனை, அந்த குணமாக்கப்பட வேண்டிய மனிதனை தனியே பிரித்தெடுத்து அவர் அற்புதம் செய்கிறதை பார்க்கின்றோம். இது எதை குறிக்கிறது? ஒரு முழுமையான அர்ப்பணிப்பை குறிக்கிறது. முழுமையான அர்ப்பணிப்பை குறிக்கிறது. ஆண்டவர் நம்மிடத்திலும் எதிர்பார்க்கிற காரியம் அதுதான். ஆண்டவருடைய சமூகத்தில் அற்புதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டுமாகில் நாம் நம்மை முழுமையாய் தெய்வ சமூகத்தில் அர்ப்பணிக்க வேண்டும். ஆண்டவரே, என் சரீரத்தை, என் வாழ்க்கையை, என்னுடைய எல்லா காரியங்களை உம்முடைய பாதத்திலே முழுமையாய் அர்ப்பணிக்கிறேன். என் சரீரத்தில் காணப்படுகிற குறைபாடுகளை நீக்கும், என் வாழ்க்கையில காணப்படுகிற குறைபாடுகளை நீக்கும் என்று சொல்லி முழுமையாய் நம்மை அர்ப்பணிக்கின்ற போது ஆண்டவர் நம்மை அற்புதம் செய்து வழி நடத்துகிற தேவனாக இருக்கின்றார். ஆகவே எனக்கன்பானவர்களே, இந்த மாலை வேளையிலே சுகமளிக்கும் ஆராதனையில் வந்திருக்கிற நீங்களும் நானும் தெய்வ சமூகத்திலே நம்மை முழுமையாய் அர்ப்பணிப்போம், முழுமையாய் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவருடைய சமூகத்தை உள்ளான இருதயத்திலிருந்து நாம் வாஞ்சிப்போம், பிரசன்னத்தை நாடுவோம், கர்த்தரை முழுமையாய் தேடுவோம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்து நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.